கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதி எட்டாம் வீட்டில் போய் பன்னிரெண்டாம் அதிபதி உச்சத்தை அடைந்திருக்கிறார். எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் இப்போது வாரத்தின் ஆரம்பத்திலேயே சுபத்துவமாக சூரியனை குருவாகிற பௌர்ணமி யோகம் வேற திங்கக்கிழமையே அமையுது. அப்ப என்ன நடக்கும்? பயணங்களின் மூலமாக நன்மைகள், எதிர்பாராத அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள் ஒரு நாலு வாரத்துக்கு கை கொடுக்கும். ஆனாலும் என்ன டைவர்ட் ஆவீங்க, அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ராசிநாதன் நீச்சத்தில் இருக்கிறார். அதோ இதோ என்ற அமைப்புகள் வந்து மே மாசம் ஏழாம் தேதி விலகுது. இன்னும் ஒரு இருபது நாள் உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் நீச்சபங்கம் என்கின்ற அமைப்புல இருப்பார். கடவுள் கன்னிராசிக்காரர்களை எப்படிலாம் காப்பாத்துறார் பாருங்க. அதாவது நீச்சம் மட்டும் இருந்து ராகுவோட சேர்ந்து சனியோட சேர்ந்து இருந்ததுன்னா தொலைஞ்சிங்க. நல்ல வேளையாக உச்ச சுக்கிரன் அங்கே இருப்பதால் அப்படி ஒன்றும் பெரிய அளவுல இல்லை. கொஞ்சம் அடி விழுந்தாலும் அடி விழாத மாதிரி அப்படி அப்படியே சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்படியே நடிக்கிற மாதிரியான சில விஷயங்களை கொடுத்திருக்கிறாரு. கடவுள் உண்மையிலேயே கன்னிராசிக்காரர்களை காப்பாற்றுகிறார் என்பதுதான் உண்மை. வாரத்தின் ஆரம்பத்துல ரெண்டாம் இடத்துலையும் அடுத்து மூணாம் இடத்துலையும் அடுத்து நாலாம் இடத்துலையும் சந்திரனுடைய இயக்கங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது, அதாவது திங்கக்கிழமை சொல்றேன், திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை ஒரு பத்து பதினொரு மணி வரைக்குமே பணம் வரக்கூடிய சூழல்கள்லாம் நல்லா இருக்கு. எந்தெந்த இடத்துல இருந்து பணம் வரும், எந்த தொழில்களின் மூலமாக பணம் வரும் என்கின்ற அமைப்புகள் அப்படியே உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான வாரமாகவே இந்த வாரம் இருக்குதுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் கிடையாதுங்க. என்ன ஒண்ணு, ராசியை உச்ச சுக்கிரன் பார்ப்பது, சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்புகளில் இருப்பது, குரு வந்து ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பார்ப்பது என்பது ஒரு யோகமான ஒரு நல்ல அமைப்பு தான். கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய அமைப்புகள் இல்லை. ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சில நேரம் இப்படி இருக்கும் பொழுது பன்னிரெண்டாம் அதிபதி எட்டாம் வீட்டில் உச்சமாக இருக்கும்போது பேராச அமைப்புகள் வரும். கரெக்டாக கால்குலேட் போடுங்க. சில நேரங்களில் இப்போ ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் இந்த மாதிரியான விஷயங்கள், ஆன்லைன் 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 ரம்மிலாம் இப்போ போகவே போகாதீங்க. உண்மையை சொல்லப்போனால் உங்கள் அதிர்ஷ்டத்தை ஆன்லைன் ரம்மியில் சோதிச்சிடாதீங்க. அந்த ஆன்லைன் ரம்மி என்பது எப்போவுமே விளையாடுறவங்க தோக்கிறதுக்காக படைக்கப்பட்ட ஒரு ஆப் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய அதிர்ஷ்டத்தை சோதிக்கணும்னா இயல்பான நல்ல விளையாட்டுகள், நல்ல அமைப்பு உள்ளதான். ஆனால் எங்க இந்த மாதிரியான சில நேரங்களில் கொஞ்சம் க கவனமாக இருக்கணும். அதனால இந்த ஆன்லைன் ரம்மி கிம்மின்னு போயிடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டில் ஓரளவுக்கு நல்லா பாருங்க. அதில் வந்து ஒரு டக்குன்னு ஒரு மாதிரியான அமைப்புகள் வந்து அதன் மூலமாக கொஞ்சம் லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆகவே கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடிய ஒரு நல்ல வாரமாகத்தான் இந்த வாரம் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு யோக நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.